வணக்கம். நம்ம எல்லாருக்குமே சில சமயம் மனசுக்குள்ள ஒரு பாரம், ஏதோ ஒரு சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும் இல்லையா? ஸ்ரீமத் பாகவதம் இத ரொம்ப அழகா இதய முடிச்சு அப்படின்னு சொல்லுது. சரி, அந்த முடிச்சை எப்படி அவுக்கிறது, உண்மையான சந்தோஷத்தை எப்படி அடையிறது, இந்த உலகத்தை இயக்குற அந்த சக்திகள் என்னென்ன, இது எல்லாத்தையும் பத்தி ஸ்ரீமத் பாகவதத்தோட சில ஆழமான ஸ்லோகங்கள் மூலமா நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க, இந்த அற்புதமான ஆன்மீக பயணத்துல நாம ஒன்னா சேர்ந்து போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயங்களை ஒரு நாலு பகுதியா பிரிச்சுக்கலாம். முதல்ல நம்ம பிரச்சனையோட ஆணி வேர் என்ன, அதாவது அந்த இதய முடிச்ச அழுப்பது எப்படின்னு பார்க்க போறோம். ரெண்டாவதா அதுக்கான தீர்வான பக்தியோட பேரானந்தம் பத்தி தெரிஞ்சுப்போம். மூணாவதா நம்மையும் இந்த உலகத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கிற முக்குணங்களோட இயல்பை பத்தி கொஞ்சம் ஆழமா அலசுவோம். கடைசியா நமக்கு முன்னாடி இந்த வழியில போன ஞானிகளோட பாதையை பார்த்து நம்ம நம்பிக்கையை இன்னும் அதிகப்படுத்திக்கலாம். சரி, நம்ம பயணத்தை முதல் படியிலிருந்து ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லாருக்குமே இருக்கிற ஒரு பொதுவான பிரச்சனை தான் இந்த பௌதிக பற்றுதல். மனசுல ஏதோ ஒரு பெரிய பாரம் இருக்கிற மாதிரி, ஒரு சிக்கலான முடிச்சு விழுந்த மாதிரி நாம பலமுறை உணர்ந்திருப்போம். ஸ்ரீமத் பாகவதம் இதத்தான் ரொம்ப துல்லியமா இதய கிரந்தி, அதாவது இதயத்தில் விழுந்த முடிச்சுன்னு சொல்லுது.
பியத்யே ஹிருதய கிரந்திஷ் சித்யந்தே சர்வ சம்சயः க்ஷீயந்தே சாஸ்ய கர்மாணி திருஷ்ட ஏவாத்மனீஸ்வரே. இருபத்தொன்று.
அப்போ இந்த இதயம் முடிச்சுன்னா உண்மையில என்னது? அது வேற எதுவும் இல்லைங்க, நம்மளோட அகங்காரம் தான். நான் தான் இந்த உடம்பு, இந்த உலகத்துல இருக்கிறது எல்லாமே என்னோடதுன்னு நாம நம்மளே தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா? அதுதான் அந்த முடிச்சு. ஆனா எப்போ ஒருத்தர் தனக்குள்ள இருக்கிற பரமாத்மாவை உணர்ந்து நான் இந்த உடல் இல்லை, நான் ஆத்மா, அந்த ஆத்மா தான் உண்மையான எஜமானன்னு புரிஞ்சுக்கிறாரோ, அப்ப அந்த அகங்காரம் ஒண்ணு முடிச்சே தானா விழுந்துடும். அந்த ஒரு நொடியில மனசுல இருந்த அத்தனை சந்தேகங்களும் காத்தா பறந்துடும். நம்மளை கட்டி போட்டிருந்த கர்ம வினைகளோட சங்கிலியும் அறுந்துடும். இதுதான் விடுதலை நோக்கிய பயணத்தோட முதல் மற்றும் மிக மிக முக்கியமான படி.
சரி, நம்ம பிரச்சனை அந்த இதய முடிச்சுதான்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதுக்கான தீர்வு என்ன? எப்படி அந்த முடிச்ச அவிழ்க்கிறது? பாகவதம் இதுக்கு ரொம்ப அழகான, ரொம்ப ஆனந்தமான ஒரு வழியை காட்டுது. அதுதான் பக்தி. வாங்க, அடுத்த ஸ்லோகம் அதை எப்படி விளக்குதுன்னு பார்க்கலாம்.
அதோ வைகவயோ நித்யம் பக்திம் பரமயா முதா வாசுதேவே பகவதி குர்வந்தியாத்ம பிரசாதனீம்.
இருபத்தி ரெண்டு.
பக்திக்கு இப்படி ஒரு விடுதலை கொடுக்கிற சக்தி இருக்கிறதால தான் காலம் காலமா எல்லா பெரிய ஞானிகளும் ரிஷிகளும் பகவான் கிருஷ்ணருக்கு ரொம்பவே ஆனந்தமா மனப்பூர்வமா சேவை செஞ்சிருக்காங்க. அது ஏன் தெரியுமா? ஏன்னா உண்மையான பக்திங்கிறது நம்ம ஆத்மாவுக்கு ஒரு புத்துணர்ச்சி கொடுத்து அதை உயிர்ப்பிக்குது. யோசிச்சு பாருங்க, காஞ்சு போன ஒரு செடிக்கு தண்ணி ஊத்துனா அது எப்படி தழைக்குமோ அதே மாதிரி நம்ம ஆத்மா பக்தியால தழைக்குது. அதனாலதான் பாகவதம் பக்திய மிக உயர்ந்த ஒரு ஆன்மீக பயிற்சின்னு கொண்டாடுது.
நாம ஏன் இப்படி ஒரு பந்தப்பட்ட நிலையில இருக்கணும் இன்னும் ஆழமா புரிஞ்சுக்க, நம்மளையும் இந்த முழு பிரபஞ்சத்தையும் இயக்கிக்கிட்டு இருக்கிற அடிப்படை சக்திகளை பத்தி நாம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்.
வேதாந்தம் அத முக்குணங்கள்னு சொல்லுது. சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். வாங்க அத பத்தி இப்ப பார்க்கலாம். சத்வம் ரஜஸ்தமா இதி பிரகிருதேர் குணாஹ தைர்யுக்தஹ பரஹ புருஷா ஏகஹ இஹாஸ்ய தத்தே ஸ்தித்யாதயே ஹரிவிரிஞ்சி ஹரேதி சம்ஜாஹ ஸ்ரேயாம்சி தத்ர கலு சத்வதனோர் நிருணாம் ஷ்யுஹு. ரெண்டு மூணு. இந்த ஸ்லோகத்துல ஒரு ஆச்சரியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. பரம்பொருளான இறைவன் இந்த முக்குணங்களோட நேரடியா சம்பந்தப்படுறதில்ல. ஆனா இந்த உலகத்தோட படைத்தல், காத்தல், அழித்தல்ங்கிற மூணு வேலைகளும் நடக்கணும் இல்லையா? அதுக்காக அவர் பிரம்மா, விஷ்ணு, சிவன் அப்படின்னு மூணு வடிவங்களை ஏத்துக்கிறாரு. இதுல படைக்கும் தொழில செய்யற பிரம்மா ரஜோகுணத்தோட பிரதிநிதி, அழிக்கும் தொழில செய்யற சிவன் தமோ குணத்தோட பிரதிநிதி. ஆனா காக்கும் தொழில செய்யற விஷ்ணு சத்தோ குணத்தோட, அதாவது நன்மை மற்றும் தூய்மையோட பிரதிநிதி. இதனாலதான் உண்மையான நன்மையும் விடுதலையும் வேணும்னு நினைக்கிறவங்க அந்த சத்துவகுணத்தோட வடிவமான விஷ்ணுவை வழிபடுறது மூலியமா தான் அதை அடைய முடியும்னு பாகவதம் நமக்கு வழிகாட்டுது. சரி, இந்த மூணு குணங்கள்ல எது உயர்ந்தது எது தாழ்ந்ததுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? இத விளக்குறதுக்கு பாகவதம் ஒரு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான உதாரணத்தை கொடுக்குது. வாங்க முதல்ல அந்த ஸ்லோகத்தை கேட்போம். பார்த்திவாத் தாருணோ தூமஸ் தஸ்மாத் அக்னிஷ்த்ரயுமயஹ தமசஸ்து ரஜஸ்தஸ்மாத் சத்வம் யத் பிரம்ம தர்ஷனம். இருபத்தி நாலு. இப்ப இந்த ஸ்லைடை பாருங்களேன், அந்த உதாரணம் எவ்வளவு அழகா விளக்கப்பட்டிருக்குன்னு. முதல்ல விறகு, அதுதான் தமஸ்குணம், அதாவது அறியாமை. அதுக்கடுத்த நிலை புகை, அதுதான் ரஜஸ்குணம், அதாவது தீவிரம். ஆனா அந்த புகைக்குள்ளேருந்து வெளிப்படுற நெருப்பு, அதுதான் சத்துவகுணம். பார்க்க சிம்பிளா இருந்தாலும் இந்த வரிசையில ஒரு பெரிய தத்துவம் இருக்கு.
இந்த உதாரணத்தோட ஆழமான அர்த்தம் என்னன்னு பாப்போம் வாங்க. விறகை விட புகை ஒரு படி மேலானது. ஏன்னா அதுல நெருப்போட ஒரு சின்ன அம்சம் இருக்கு. ஆனா புகையால நமக்கு பெரிய பிரயோஜனம் ஒன்னும் இல்ல. ஆனா நெருப்பு அப்படியா? நெருப்பு தான் சிறந்தது. ஏன்னா அந்த நெருப்பை கொண்டு தான் யாகம் செய்ய முடியும், வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் பெற முடியும். அதே மாதிரிதான் தமோகுணமான அறியாமையை விட ரஜோகுணமான தீவிரம் ஒரு படி மேல். ஆனா சத்துவகுணமான நன்மை தான் எல்லாவற்றிலும் சிறந்தது. ஏன்னா அந்த சத்துவகுணம்ங்கிற நெருப்புல தான் நம்ம மனசுல இருக்கிற குழப்பம் எல்லாம் நீங்கி பரம்பொருளை உணர்ற ஞானம்ங்கிற ஒளி பிறக்கும்.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். இதெல்லாம் யாராவது பின்பற்றி வெற்றி கண்டிருக்காங்களா? நிச்சயமா. நமக்கு முன்னாடி வாழ்ந்த மாபெரும் ஞானிகள் எல்லாரும் இந்த பாதையில தான் பயணிச்சாங்க. அவங்களோட அனுபவம் நமக்கு என்ன சொல்லுதுன்னு கடைசி ஸ்லோகத்துல பார்க்கலாம்.
पेजिरे मुनयोदाग्रे भगवन्तमदोक्षजं सत्त्वं विशुद्धं क्षेमाय कल्पन्ते येनुधानिह இரபத்தி ஏந்திஸ்.
ஆக இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்னன்னா, பழங்காலத்துல இருந்த பெரிய பெரிய ஞானிகள் எல்லாருமே இந்த உலகத்தோட பந்தங்கள்ல இருந்து விடுபடுறதுக்காக ஒரே ஒரு வழியத்தான் தேர்ந்தெடுத்தாங்க. அது இந்த முக்குணங்களுக்கும் அப்பாற்பட்ட இறைவனுக்கு பக்தி செய்வதுதான். நமக்கான பாதை ஏற்கனவே அவங்களால ரொம்ப தெளிவா காட்டப்பட்டிருக்கு. அந்த மகான்களோட அடிச்சுவடுகளை நாம பின்பற்றினா நிச்சயமா நாமும் இந்த பந்தங்கள்ல இருந்து விடுதலை அடைய முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தின் இந்த ஆழமான ஸ்லோகங்கள் வழியா நாம செஞ்ச இந்த ஞான பயணத்துல கலந்துகிட்டதுக்கு உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றி. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இந்த சேனல் ஞான கோஷ். இது ஒரு பன்மொழி சேனல். ஆங்கிலம், ஹிந்தி, மராத்தி, தமிழ்னு பல மொழிகள்ல நாங்க ஆன்மீக ஞானத்தை பகிர்ந்துக்கிறோம். இன்னும் பல மொழிகள்லயும் கொண்டு வர இருக்கோம். சனாதன தர்மத்தோட காலத்தால் அழியாத பொக்கிஷங்களை ரொம்ப எளிமையா, தெளிவா, அர்த்தமுள்ளதா உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறது தான் எங்களோட நோக்கம். ஸ்ரீமத் பாகவதம், பகவத்கீதை, மகாபாரதம், லலிதா சகஸ்ரநாமம், தெய்வத்தின் குரல், மகாராஷ்டிர மகான்கள்னு பல தலைப்புகள்ல தினமும் வீடியோக்களை நீங்க பார்க்கலாம்.
எங்களோட இந்த முயற்சி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம ஞானகோஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் எங்களோட தினசரி வீடியோக்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும்.
இந்த தெய்வீக ஞானம் ஒரு விளக்கு மாதிரி. அது உங்களோட மட்டும் இருக்க வேண்டாம். உங்க குடும்பத்தினர், நண்பர்கள், உங்க சமூகம்னு எல்லார்கிட்டயும் இத கொண்டு சேருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சனாதன தர்மம்ங்கிற இந்த ஒளிவிளக்க நாம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து பிரகாசிக்க செய்வோம். நன்றி.